அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் உங்களை வந்து சேர்ந்தடையும். நிலங்கள் வாங்குறதா இருந்தாலும் சரி, விற்கிறதா இருந்தாலும் சரி, நம்ம சேனலில் உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இப்போ வாங்க நம்ம ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டி வந்து எங்கே இருக்குதுன்னு பார்த்தா, ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்திபனூர் டு கமுதி போகிற ரோட்டில் இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தினுடைய மொத்த பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 4 ஏக்கர் 8 சென்ட்டு. இந்த நிலம் வந்து அந்த மதுரை டு கமுதி டு சாயல்குடி ரோட்டுக்கும் அங்கே உள்ள ஒரு சர்வீஸ் ரோட்டுக்கும் ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த நிலமானது அமைஞ்சிருக்கு. இது நல்ல ஒரு தார் ரோட் பேஸில் ஒரு 250 அடி ஃப்ரண்டேஜோட இந்த நிலம் அமைஞ்சிருக்கு. நிலம் ஃபுல்லாகவே பூரா மணல் சாரியான நிலம். பூரா மணலாக வெட்டி எடுத்துட்டாங்க. நிலம் இப்போதைக்கு தற்போதைக்கு ப்ளைனாக இருக்குது. நீங்கள் பார்க்கையில தெரியும், தார் ரோடு பேஸ்லேயே இந்த நிலம் இருக்குது. இந்த நிலம் நல்ல அருமையான ரெக்கார்டு உள்ள நிலம். ஒரு ஏக்கர் அவங்க செல்லர் சொல்கிற ப்ரைஸ் வந்து 10 லட்ச ரூபா. நெகோஷியபிள் ப்ரைஸ் தான், உட்காந்து பேசி பண்ணிக்கிறலாம். இந்த நிலம் யாருக்காவது தேவைப்பட்டால் டிஸ்பிளேயில் தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.